சபை நடத்தக்கூடிய இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள் உங்கள் அத்துணை பேரையும் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மூணாவது ஜமாத்து ஏற்பாடாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொழுகாதவங்க சீக்கிரமாக அதில் போய் கலந்து கொள்ளுங்கள்.
செக் பண்ணிட்டீங்களா?
அம்மா உணவகத்திலே தொழுகை நடைபெறுகிறது.
செக் பண்ணிட்டேன் ஜி. மைக் ஆகுதா? ஆகுது ஆகுது. இப்போ செக் பண்ணீங்க?
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே,
இப்போ செக் பண்ணிட்டீங்க?
இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற இந்த மத்திய அரசு என்பது எப்பொழுது ஆட்சி பொறுப்பில் இவர்கள் அமர்ந்தார்களோ அன்றிலிருந்து இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை என்பது இங்கே கேள்விக்குறியாக ஆக்கப்பட்டிருக்கிறது.
நல்லா கனெக்ட்.
அந்த அளவுக்கு தொடர்ந்து இங்க எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள், ஒரு நாட்டிலே வாழக்கூடியவர்களுக்கு மதம் இருக்கலாம், ஆனால் நாட்டை வழிநடத்தக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு மதம் இருக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை மதம் பிடித்தால் எப்படி மதம் பிடித்த யானையை ஓட ஓட விரட்ட வேண்டிய சூழ்நிலை வருமோ அதை போல அந்த மதம் பிடித்த ஆட்சியாளர்களையும் ஓட ஓட விரட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் என்பது காலம் காலமாக நாம் வரலாறுகளிலே பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தொடர்ந்து ஆட்சி பொறுப்பிலே இவர்கள் காலெடுத்து வைத்ததிலே இருந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான பல்வேறு அடக்குமுறை சட்டங்கள், முத்தலாக்கு சட்டம், ஹிஜாப் அணிவதற்கு சட்ட ஹிஜாப் அணிவதற்கான தடை, அதே போல பெண்கள் ஆண்களுடைய துணை இல்லாமல் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்து கொள்ளலாம், பள்ளிவாசலில் பாங்கு சொல்லுவதற்கு தடை, ராமநவமி ஊர்வலம் என்கிற அடிப்படையில் பேசாமல் ஊர்வலம் போகாமல் அங்கே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளில் மினாராக்களில் ஏறி காவி கொடியை ஏற்றிக்கொண்டு ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவது.
அன்பானவர்களே, யாரும் சைடில் நிற்க வேண்டாம். ஏன்னா டிராஃபிக் ஆயிரும், விஐபிக்கெல்லாம் வர போகிறாங்க. பின்னாடி நிறைய இடம் இருக்கு. புதிதாக நாற்காலிகள்லாம் போடப்பட்டிருக்குது. தயவு கூர்ந்து எல்லாமே கொஞ்சம் ஒத்துழைப்பு செய்யுங்க. நிகழ்வுகள் ஆரம்பமாயிடுச்சு, கொஞ்சம் யாரும் நிற்க வேண்டாம்.
அந்த வரிசையில இன்றைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிற வக்ஃபு திருத்த சட்டம். அன்பானவர்களே, இது வக்ஃபு திருத்த சட்டம் அல்ல, இது வக்ஃபை திருடுகிற சட்டம். அடிக்கடி நாம் சொல்லுகிறது அதுதான். இது வக்ஃபு திருத்த சட்டம் அல்ல, வக்ஃபை திருடுகிற சட்டம். அந்த அடிப்படையில் தான் இதில் பல்வேறு திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒன்று இரண்டு விஷயங்கள் அதிலே கொண்டு வரப்பட்டிருக்கிற திருத்தங்களில் ஒரு திருத்தம் என்னவென்றால், மாற்று மதத்தை சார்ந்த ரெண்டு பேர் அந்த வக்ஃபினுடைய சொத்துக்களை பராமரிக்கிற பொறுப்பில் அமர்த்தப்படுவார்கள் என்கிற ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள், ஒரு அவர்கள் அவர்களுடைய மாற்று மதத்தை சார்ந்தவர்களுடைய கோயில்களிலோ அல்லது தேவாலயங்களிலோ ஒரு இஸ்லாமியர்கள் போய் பொறுப்பிலே அமர முடியுமா?
அவரவர்களுடைய மதம் சார்ந்த பிரச்சனைகளை அவரவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் முஸ்லிம்களினுடைய வக்ஃபு சொத்தை பராமரிக்கிற பொறுப்பில் அவர்கள் ரெண்டு பேர் பணியில் அமர்த்தப்படுவார்கள் என்பது எவ்வளவு தூரம் ஒரு அயோக்கியத்தனமான காட்டுமிராண்டித்தனமான சட்டம். இது எவ்வளவு ஆபத்தானது என்றால், பிற்காலத்தில் பள்ளிவாசலினுடைய முத்தவள்ளியினுடைய பொறுப்பில் கூட மாற்று மதத்தை சார்ந்த ஏன் பாசிச சித்தாந்தம் உள்ளவர்கள் கூட அந்த பள்ளியினுடைய முத்தவள்ளி பொறுப்பிலே வந்து அமரக்கூடிய அளவுக்கு ஒரு ஆபத்தான சட்டம் சட்ட திருத்தம் என்கிற அடிப்படையிலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய சொல்லலாம். அதே போல வக்ஃபு ஒருவர் வக்ஃபு செய்தவராக இருந்தால் அவர் இஸ்லாத்தை ஏற்று ஐந்து வருடங்கள் கடந்திருக்க வேண்டுமாம். ஏற்கனவே ஒருவர் வக்ஃபு இஸ்லாத்தை ஏற்றுவராக இருந்தும் வக்ஃபு செய்வதாக இருந்தால் அவர் நான் முஸ்லீம் என்பதை இவரிடத்தில் நிரூபிக்க வேண்டுமா? நான் ஏன் உன்னிடத்தில் நிரூபிக்க வேண்டும்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒருவன் கலிமா சொல்லிவிட்டால் அந்த நொடியிலிருந்து அவன் இஸ்லாத்தை ஏற்றவனாகிவிட்டான், முஸ்லீம் ஆகிவிட்டான். அல்லாஹ்விடத்தில் இந்த இஸ்லாத்தை நிரூபித்தால் போதும். உன்னிடத்தில் எல்லாம் நிரூபிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன வந்தது? நீ ஏன் அதை எதிர்பார்க்கிறாய்? இப்படி சில்லறைத்தனமாக ஏன் நடந்து கொள்ளுகிறாய்? ஆக இது போன்ற சட்ட திருத்தம் என்கிற அடிப்படையில் மிக மோசமான சட்ட திருத்தங்கள் இந்த வக்ஃபு மசோதாவிலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சமுதாயத்திலே பல பேரை பார்க்கிறோம். ஏங்க அஜர்த்து அவன் தான் கொண்டு வந்துட்டான், அமல்படுத்திட்டான், நீங்க ஏன் அஜர்த்து இதெல்லாம் போராடி என்ன ஆக போகுது, என்ன இதனால என்ன என்ன பிரயோஜனமாக போகிறது என்றெல்லாம் என்றெல்லாம் ஒரு புரியாதத்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், முஸ்லிம் சமூகத்திற்கு ஒரு பாதுகாப்பு என்று வருகிற போது அந்த நேரத்தில் ஒருவன் கண்டும் காணாமல் இருக்கிறான் என்றால் அவன் இஸ்லாத்தை சார்ந்தவன் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். நாளை மறுமையில் இது போன்ற ஒரு கருப்பு சட்டங்கள் அமல்படுத்தப்பட்ட போது நீ என்ன செய்தாய் என்று அல்லாஹ் கேள்வி கேட்கிற போது அந்த அநீதிக்கு எதிராக நான் குரல் கொடுத்தேன் என்று அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதனால் தான் இது போன்ற கூட்டங்கள் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கூட்டப்பட்டு இன்றைக்கு கண்டன பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் அல்லாஹ்வினுடைய கிருபையால் மாநில ஜமாஅத்துல் உலமா சபை ஏற்படுத்தி இருக்கிற இந்த கூட்டத்திற்கு தமிழ்நாடு முழுக்க, இங்கே மட்டுமல்ல, அல்லாஹ்வின் பெருளால் இங்கே கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் கூட்டம் இருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறக்கூடிய கூட்டங்கள் வாட்ஸ்அப்புகளில் போட்டோக்களாக பகிரப்படுகிறது. எல்லா இடங்களிலும் மக்கள் வெள்ளங்கள் அலை திரண்டு காணப்படுகிறார்கள். உலமாக்கள் கையிலே ஒரு விஷயத்தை கையிலே எடுத்தால் எதையும் அவர்கள் சாதித்து காட்டுவார்கள் என்பதற்கு இந்த கூட்டம் ஒரு மிகப்பெரிய சாட்சி. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த கூட்டம் எதற்காக வேண்டி கூட்டப்பட்டதோ அதனுடைய நோக்கத்தை அல்லாஹ் வெற்றிகரமாக அமைத்து தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.